ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி LemenSemiya பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். சேமியாவை வந்து வெந்நீரில் போட்டு, நல்லா கொதிக்கிற வெந்நீரில் போட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு எடுத்து வடிகட்டி பச்சை தண்ணி, அதாவது கோல்டு வாட்டர் போட்டு அதை வந்து வடிகட்டிடணும். வாண்டியில் கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் வத்தல், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம், மஞ்சப்பொடி எல்லாம் தாளித்து இறக்கி வச்சுட்டு லெமன் புழியணும். இல்லாட்டி கசந்துரும். லெமன் புழிஞ்சு இந்த காம்போட கரண்டி காம்பு இருக்கு இல்லையா, அதில் தான் கிளறணும். இல்லாட்டினா வந்து மசிஞ்சு போயிடும். அதனால் இந்த மாதிரி கரண்டி காம்பால் லெமன் சாறு புழிஞ்சிட்டு கிளறி விடுங்க. சுவையான LemenSemiya ரெடி. செம சாஃப்டாக இருக்கும் பாருங்க, செம சாஃப்டாக இருக்கும். வயசானவங்களுக்கு, குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிரியமாக இருக்கும். இது போல் செஞ்சு கொடுங்க. நம்ம உப்புமா பண்ணுற டயத்தை காட்டிலும் ரொம்பவே குறைவாக தான் செலவாகும். நீங்களும் செஞ்சு பாருங்கள் LemenSemiya.